சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பு, ஏழை மக்களுக்கு அம்பானி கொடுக்கும் பரிசு. வெறும் ரூ. 14,999க்கு jio ஸ்கூட்டர் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. இது உண்மையான தகவலா என்பதை பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். அண்ட் அது மட்டும் இல்லாம ஃப்ரீ ஆஃப் ரெஜிஸ்ட்ரேஷன் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. ஆன்லைன் ரெஜிஸ்ட்ரேஷன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீங்க ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணதுக்கு அப்புறம் டோக்கன் கிடைச்ச உடனே நேரடியா ஜியோ ஸ்டோர்ல போயிட்டு வாங்கிக்கலாம் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. ஜியோ சமீபத்தில் தனது புதிய எலக்ட்ரானிக் ஸ்கூட்டரை அறிமுகப்படுத்தியது. இது இந்திய சந்தையில் புதிய மாற்றத்தை ஏற்படுத்த உள்ளது. இந்த ஸ்கூட்டரின் விலை, அம்சங்கள் மற்றும் ஆன்லைன் முன்பதிவு செயல்முறை உள்ளிட்ட பல அம்சங்கள் சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. இது தொடர்பாக பரவும் செய்திகள் ஸ்கூட்டர் சிக்கனமாக இருப்பது மட்டுமல்லாமல் நவீன தொழில்நுட்பத்துடன் இதில் பயன்படுத்துவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் ஜியோவின் எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் பல கவர்ச்சிகர அம்சங்களை கொண்டிருக்கும். இது ஒரு சக்தி வாய்ந்த மின்சார மோட்டாரை கொண்டு இது அதிகமாக வேகத்தில் இயங்கும். இது தவிர ஸ்கூட்டரில் லித்தியம் அயன் பேட்டரி இருக்கும். இது ஒரு முறை சார்ஜ் செய்தால் 75 முதல் 100 கிலோமீட்டர் வரை செல்லும். நகரங்களில் தினசரி பயன்படுத்துவதற்கு இந்த ஸ்கூட்டர் சிறந்ததாக இருக்கும் என்று சொல்லியிருக்காங்க. ஸ்கூட்டரின் விலை அப்படின்னு பார்த்தோம்னா ஜியோ எலக்ட்ரிக் ஸ்கூட்டரின் விலை சுமார் ரூ. 14,999ல இருந்து 17,000 ரூபாய் வரைக்கும் இருக்கும். சந்தையில் கிடைக்கும் மற்ற எலக்ட்ரானிக் ஸ்கூட்டருடன் ஒப்பிடும்போது இந்த விலை மிக போட்டித்தன்மை வாய்ந்ததாக உள்ளது. இந்த மலிவு விலை காரணமாக இந்த ஸ்கூட்டர் இளம் வாடிக்கையாளர் முதல் தலைமுறையாக ஸ்கூட்டர் வாங்குபவர்களுக்கு சிறந்த தேர்வாக இருக்கும் என்று தகவல் வெளியிடப்பட்டுள்ளது. ஆன்லைன் முன்பதிவு மூலமாக இந்த ஸ்கூட்டரை முன்பதிவு செய்ய ஆர்வமுள்ள வாடிக்கையாளர்கள் ஆன்லைனில் பதிவு செய்ய வேண்டும். பதிவு முற்றிலும் இலவசம் மற்றும் இதற்கு கூடுதல் கட்டணம் வசூலிக்கப்படாது. வெற்றிகரமான பதிவிற்கு பிறகு வாடிக்கையாளர்களுக்கு ஒரு பதிவு எண் வழங்கப்படும். அவர்கள் தங்கள் ஸ்கூட்டருக்கான டெலிவரி செய்ய அருகில் உள்ள ஜியோ ஸ்டோரில் காட்டலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது வெளியிடப்பட்ட தேதி வந்து பாத்தீங்க அப்படின்னா 2022ஆம் ஆண்டு அறிமுகம் செய்யப்படும் என எதிர்பார்க்கப்பட்டுச்சு. இதன் விலையானது வெறும் 14,999 எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் என்ற தகவல் இணையத்தில் வைரலாகி வரும் நிலையில் இது தொடர்பாக நிறுவனம் எந்த ஒரு அதிகாரப்பூர்வ தகவலையும் வெளியிடவில்லை. மேலும் தகவலை ஜியோ நிறுவனம் முற்றிலும் மறுத்துள்ளதாக சொல்லியிருக்காங்க. ஆனா ஜியோ நிறுவனம் 2025 ஜனவரியில ஸ்கூட்டர் ரிலீஸ் பண்ண போறாங்க அப்படிங்கிற மாதிரியும் தகவல் வந்து சொல்லியிருந்தாங்க. ஆனா இது இந்த ரேட்டுக்கு கொடுப்பாங்க அப்படிங்கிறது சொல்ல முடியாது. ரூ. 14,999 வருமா அப்படிங்கிறது சந்தேகமாக தான் இருக்கும். இது உண்மையான தகவலா அப்படிங்கிறது தெரியல. ஆனா ஜியோ நிறுவனம் இதை வந்து மறுத்திருக்காங்க. மேலும் இதை குறித்து ஜியோ நிறுவனம் அபிஷியலா ஏதாச்சும் அனௌன்ஸ்மெண்ட் பண்றாங்க அப்படின்னா அது உடனே உங்களுக்கு நான் ஷேர் பண்றேன்.